Taste Daily. Taste the Daily.
வணக்கம். ஸோ இன்னைக்கு நேற்று நடந்த ஒரு சம்பவத்துக்கு பற்றி நான் பேசுகிறேன். ஸோ நேற்று 5ஆம் தேதி நடந்த ஒரு சம்பவம், சாயங்காலம் 7:15 மணிக்கு பெரம்பூர் வேணுகோபால் சாமி கோயில் தெருவை சேர்ந்த பகுஜன் சமாஜ் பார்ட்டி கட்சி மாநில தலைவர் ஆம்ஸ்ட்ராங், வயசு 52, அப்பா பேர் கிருஷ்ணன் என்பவரே அவரது வீட்டின் முன்பு அடையாளம் தெரியாத அந்த சிலர் கத்தியால் தாக்கினர். அந்த தகவல் அறிந்த காவல் துறையினர் உடனடியாக சம்பவம் இடத்துக்கு சென்ற இன்ஜர்ட் பர்சன்ஸ் ஆம்புலன்ஸ் மூலம் ஹாஸ்பிட்டல் அனுப்பி வைத்தனர். அவரை சோதித்த மருத்துவர்கள் அவர் இறந்து விட்டதாக அறிவித்தனர். இது தொடர்பாக இறந்தவரின் சகோதரர் வீரமணி என்பவரின் புகாரின் பேரில் K1 Sembium காவல் நிலையத்தில் கொள்ளை வழக்கு பதிவு செய்யப்பட்டு புலன் விசாரணை மேற்கொள்ளப்பட்டது. மேலும் அந்த மர்டர் காரணத்தை கண்டறிந்த சம்பந்தப்பட்ட குற்றவாளிகளை உடனடியாக கைது செய்ய வேண்டி திரு ஆஸ்ராகர் IPS, additional commissioner north அவர்கள் மூலமா ஒரு ஸ்பெஷல் டீம், அந்த 10 டீம் அமைக்கப்பட்டது. இந்த ஸ்பெஷல் டீம் உடனடி நடவடிக்கை பண்ணிட்டு அந்த சீன் ஆஃப் கிரைமில் போயிட்டு அங்கே சிசிடிவி மீதி சில நம்ம செல்போன் டவர் லொக்கேஷன் பார்த்துட்டு அவங்க அந்த 3 மணி நேரத்துக்கு உள்ளே 8 சஸ்பெக்ட்ஸ், அதில் சில பேருக்கு பொன்னை பாலு, ஒரு திருமலை மணிவண்ணன், திருவெங்கடம், ராமு, சந்தோஷ், அருள் மற்றும் செல்வராஜ் ஆகியோரை பிடித்து விசாரணை மேற்கொண்டனர். விசாரணையில் மேற்படி 8 சந்தேக நபர்கள் குற்றவாளிகள் என உறுதி செய்யப்பட்டு அவர்கள் கைது செய்யப்பட்டு புலன் விசாரணை மேற்கொள்ளப்பட்டு வருகிறது. மேலும் இவ்வழக்கில் தொடர்புடைய பிற குற்றவாளிகளை கைது செய்ய தீவிர நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டு வருகிறது.
சம்பவத்தில் போது மேற்படி ஆம்ஸ்ட்ராங் உடன் இருந்த அவருடைய சகோதரர் வீரமணி, அவருடைய நண்பர் பாலாஜி மற்றும் டிரைவர் அப்துல் கனி ஆகியோரும் மேற்படி தாக்குதலில் காயமடைந்தனர். அவர்களுக்கு உயர் மருத்துவ சிகிச்சை அளிக்கப்பட்டது. இப்போது அங்கு நிலைமை கட்டுக்குள்ள உள்ளது. மேலும் முக்கிய இடங்களில் தேவையான பந்தோபஸ்து அரேஞ்ச்மெண்ட் மேற்கொள்ளப்பட்டுள்ளது. ஸோ இன்னைக்கு நம்ம பேசும்போது அவங்க நம்ம ராஜீவ் காந்தி மருத்துவமனையிலிருந்து அவங்க ஒரு இடத்துக்கு போகிறதுக்கு அனுப்புறதுக்கு இப்போ அவங்க ரெடியாக இருக்கிறாங்க. ஸோ இது நம்ம நாளைக்கு அவங்களுடைய இந்த பாடி அந்த பரியல் முடித்த வரைக்கும் சிலர் இடங்களில் முக்கியமான இடங்களில் தேவை இருந்த நம்ம பந்தோபஸ்து ஏற்பாட்டு பண்ணி கொடுத்துருக்கோம். காலையில் இருந்து அவங்க சில இடம் சொன்னாங்க. அவங்க மூலிமா அவங்க பேச்சுவார்த்தை நடக்குது. அந்த பேச்சுவார்த்தை நடக்கும்போது அவங்க அவங்க முடிவு பண்ணுறாங்க, டிசிஷன் எடுக்கிறாங்க. அது மேலே நம்ம எப்படி தேவை இருந்தால் சப்போர்ட் பண்ணிவிட்டு அந்த பரியலுக்கு ஒரு பந்தோபஸ்து தர்றோம். நம்ம கேஸை பற்றி இப்போது சில பேர் அவங்க பிடிச்சிருக்காங்க. இந்த வழக்கில் நம்ம டீம் விசாரிக்கிறாங்க. விசாரிக்கும் போது நமக்கு நிறையா தகவல்கள் இப்போது நமக்கு கிடைச்சது. அந்த தகவல் சில விசாரிக்கும் போது வேற ஆள் எத்தனை பேர் இதில் இருக்கிறாங்க, அதில் வேறு என்ன கிரிமினல் கான்ஸ்பிரசி இருக்குது, எந்த வாகனத்தில் வந்திருக்காங்க, எந்த எந்த அந்த வெப்பன்ஸ், கத்தி தவிர வேறு என்ன அவங்க பயன்படுத்திருக்காங்க, அதையெல்லாம் விசாரிச்சுட்டே இருக்கிறாங்க. நம்ம சீனியர் ஆஃபீஸர்ஸ் மூலிமா இதை சரியான விசாரிக்கிறதுக்கு ஸோ நாளைக்கு நம்ம விசாரிச்சுட்டு முடிச்சுட்டு கேஸு பிடி போகணும், ட்ரையலு போகணும். இதை சரியான தண்டனை வரைக்கும் கொண்டு போகிறதுக்கு எல்லாம் ஏற்பாடுகள் பண்ணியிருக்கோம். ஸோ இது
What is the motive, sir? What is the real motive? Is it a caste issue or any political conspiracy behind it?
நீங்கள் இப்போ என்ன கேட்குறீங்கன்னா சில மோட்டிவ்ஸ் நம்ம டீம் விசாரிச்சுட்டே இருக்கிறாங்க.
Might be some preliminary.
No, preliminary சொன்னான இது பொலிட்டிக்கல் மோட்டிவ் இல்லை, அரசியல் மோட்டிவ் வர்றது சான்ஸ் ரொம்ப கம்மி இருக்கு.
அவருடைய ஆரம்பத்தில் அரசியலில் லைஃப்பில் வந்த பிறகு சில சமயத்தில் அவருக்கு பிரச்சனை இருந்தது. That was political. Sometime வேறு குரூப் தகராறு இருந்தது. ஸோ அதில் மேக்சிமம் நம்ம அந்த ஆங்கிள் தான் விசாரிச்சுட்டே இருக்கிறோம். பட் பொலிட்டிக்கல் ஆங்கிள் சான்சஸ் ரொம்ப கம்மி இருக்குது. இது மேலே ஃபர்தர் டீட்டெயில் கம்ப்ளீட் இன்வெஸ்டிகேஷன் முடிச்ச அப்புறம் தான் நான் சொல்ல முடியும்.
Sir,
One by one, please.
Arcot சுரேஷோட தம்பி பாலு கைது செய்யப்பட்டிருக்காரு சார். அதுல என்ன பின்னணி இருக்கு சார்? எது மோட்டிவ் இல்லைன்னா அவரு கைது செய்யப்படுவதற்கான நோக்கம் என்ன?
நோ, அதை கரெக்ட் நீங்கள் சொல்கிறீங்க. பட் அந்த டீட்டெயில்ஸ் நான் சொன்னேன், அரசியல் சம்பவ சான்சஸ் ரொம்ப ரொம்ப கம்மி. பட் மீதி எங்கள் நம்ம விசாரிச்சுட்டே இருக்கிறோம். பட் எல்லாரும் டீட்டெயில்ஸ் இப்போ சப்போஸ் நான் இப்போ ஷேர் பண்ணுறேன்னா எனக்கு சில பேர் இப்போ பிடிக்க வேண்டி இருக்கு, சில பேர் மேலே நமக்கு சந்தேகம் இருக்கு. பட் இந்த கேஸ் விளக்கு பற்றி நீங்கள் கேட்டனா, அவர் அந்த பாலு சுரேஷ் அவருடைய பொன்னை பாலுவுடைய அண்ணன் அந்த ஜெயிலில் இருக்கும்போது ஒரு சம் சுச்சுவேஷன் நடந்தது. அதை எங்கள் நம்ம சரியான விசாரிச்சுட்டே இருக்கிறோம், அதில் என்ன நடந்தது. ஸோ அந்த டீட்டெயில் நம்ம ஃபுல் கம்ப்ளீட் இன்வெஸ்டிகேஷன் பண்ண அப்புறம் தான் சொல்ல முடியும்.
Sir,
One by one please.
you said Armstrong had some issues in the beginning of his career. Was that political or professional?
See, அந்த ஏன் நான் இதை பற்றி சொல்லிடுறேன், because அவருக்கு நான் இன்னைக்கு வரைக்கும் மட்டும் இல்லை, நம்ம விசாரிக்கும் போது சின்ஸ் it's murder case எல்லாரும் எங்கூரில் போகிறோம். அந்த டீட்டெயில்ஸ் இப்போ நமக்கு நம்ம ஃபைல்ஸில் ரெக்கார்ட்ஸில் சில டீட்டெயில்ஸ் இப்போ இல்லை. Earlier he was a history sheeter. அந்த கோர்ட் மூலிமா அந்த history sheet was closed. But அதை முன்னாடி ஏதாவது மோட்டிவ் இருந்தானா we are not ruling out any chances. So further investigation will only prove. அதை தான் நான் சொல்கிறேன். ஸோ என்ன நடந்ததுன்னா I cannot point out to a particular thing. இப்போ நான் அதை பற்றி சொல்ல முடியாது. பட் எல்லா ஆங்கிள்ஸ் விசாரிக்கிறோன்னு சொன்னேன் நான்.
Was Armstrong involved in the murder of Arcot Suresh?
See, other it will come out clearly in the investigation. But on the face of it, நீங்க பார்த்தனா you can see that there seems to be some strong angle pointing towards this direction if at all there is a retaliation. So அதை தான் நான் சொல்றேன். பட் இல்லை கம்ப்ளீட் நம்ம இன்வெஸ்டிகேஷன் பண்ண அப்புறம் தான் சொல்ல முடியும்.
சார், இந்த மர்டர் கேஸ்ல சார் வித்தின் 6 ஹவர்ஸ்ல வந்து ஐடென்டிஃபிகேஷன் ரெண்டு அக்யூஸ்ட் வந்து ஃபிக்ஸ் பண்ணிட்டீங்க. எனக்கு அவர் சரண்டர் ஆனாரு, அரெஸ்ட் பண்ணிட்டீங்க. அவங்க இந்த அஃபண்டர்ஸ் மேல ஏதாவது ஓல்டு அஃபண்டர்ஸா, வேற ஏதாவது கேஸ் இருக்கா?
நம்ம நீங்க இந்த கேள்வி கேட்குறீங்கன்னா, சி இந்த 3 மணி நேரத்தில் நம்ம முதல் அக்யூஸ் ஃபீஸ்ட் பண்ணேன். ஸோ இந்த மாதிரி விளக்குகள் இருக்கும்போது ஒரு நம்ம நிறைய ஸ்பெஷல் எஃபர்ட் எடுத்துட்டோம். நம்ம அடிஷ்னல் கமிஷனர் மூலிமா மீதி நம்ம சிட்டி போலீஸில் நிறைய ஆஃபீஸர்ஸ் இருக்கிறாங்க. இந்த இடத்துல ஏற்கனவே வேலை பார்த்துருக்காங்க. நம்ம இன்டெலிஜென்ஸ் செக்ஷன் இருக்காங்க, சில சீனியர் ஆஃபீஸர்ஸ். அவங்களுடைய இன்ஃபர்மேஷன் படி தான் இந்த முதல் அக்யூஸ்டு மூலிமா நம்ம தேடும் போது so we were able to get them early. அதில் சான்ஸ் சரண்டர் வேண்டு சொல்லியிருக்கீங்க. நமக்கு we know very clearly how எவ்வளோ நம்ம ஆளை வேலை பார்த்துருக்காங்க. பட் இதில் நீங்கள் கேட்குறீங்கன்னா அந்த பாலு அலியாஸ் பொன்னை பாலு அவர் மேலே கிட்டத்தட்ட 4 கேஸ் இருக்குது. அண்ட் then Manivannan மேலே ஒரு கேஸ், திருமலை மேலே 7 கேஸ், திருவெங்கடம் மேலே 4 கேஸ், இந்த மாதிரி எல்லார் மேலே சிலர் பேருக்கு மேலே கொஞ்சம் கொஞ்சம் கேஸ் இருக்குது. ரெண்டு ஓராளுக்கு மட்டும் அருள் மேலே ஒன்றுமே இல்லை. பட் அதை இப்போ தேடிட்டு இருக்கிறோம். ஒரு ஆள் சந்தோஷ் இருக்கிறான், அவர் மேலே சித்தூர் மாவட்டத்தில் ஆந்திர மாநிலத்தில் ஒரு கேஸ் இருக்குது. ஸோ பட் இப்போ டீட்டெயில்ஸ் வாங்கிட்டே இருக்கிறோம். பட் சில பேர் மேலே பழைய கேசஸ் இருக்குது.
ஆம்ஸ்ட்ராங் மேல ஏற்கனவே வந்து த்ரெட்டன் நிறைய இருக்குன்னு சொல்லி அவங்க ஃப்ரெண்ட்ஸ் சொல்றாங்க, கட்சியில உள்ளவங்க சொல்றாங்க சார். அப்படி இருக்கும்போது இன்டெலிஜென்ஸ் ஏதாவது ரிப்போர்ட் கொடுத்து அதை ஸ்டேஷன் யாரும் ஃபாலோ பண்ணாம விட்டுட்டாங்களா சார்? அது சம்பந்தமா ஏதாவது என்கொயரி?
அதை பற்றி நான் நம்ம நேற்றுல இருந்து விசாரிச்சுட்டே இருக்கிறோம். அது மாதிரி தகவல் நமக்கிட்டே சொன்னாங்க, அந்த மாதிரி அவர் மேலே த்ரெட் இருந்தது. பட் நம்ம எல்லா ரெக்கார்ட்ஸ் பார்த்த பிறகு அவர் மேலே டைரக்ட் த்ரெட்டு நமக்கு எந்த வெளியிருந்து ஒரு யாரால் இந்த மாதிரி ப்ரைவேட் நபர்கள் நம்மகிட்ட ஒரு தகவல் கொடுத்துருக்காங்க, அப்படி ஒன்றுமே இல்லை. பட் அவருக்கு ஏற்கனவே ஒரு கட்சிக்காரன் இருக்கும்போது ஒரு ஸ்டேட் பிரசிடென்ட் ஆஃப் பிஎஸ்பி அவர் சில அரசியல் இருக்கும்போது போகும்போது நம்ம ஆள் IS எல்லாம் பார்த்துட்டே இருக்கிறாங்க. பட் ஒன்று ஸ்பெசிஃபிக் த்ரெட்டு ஒன்றுமே நம்மகிட்ட வரலையே.
சார், அவர் ஏற்கனவே கன் லைசன்ஸ் வச்சிருக்கிறாரு.
ஒன்
அவர் அந்த கன் லைசன்ஸ் வந்து எலெக்ஷன் டைம்ல ரிட்டர்ன் பண்றாரு.
ஆமாம். ஸோ
அது வந்து இப்ப அந்த எலெக்ஷன் இதுவும் கண்டக்ட் முடிஞ்சு போச்சு. அதை திருப்பி
இன்னும் அவர் கன் திருப்பி நம்மகிட்ட 13ஆம் தேதி ஜூனில் திருப்பி வாங்கிட்டாரு. ஸோ ஒரு அவருக்கு ப்ராப்பர் கன் லைசன்ஸ் இருக்குது. அது 31/12/2027 வரைக்கும் ரினியூ பண்ணிட்டாங்க. ஸோ மார்ச் மாதத்தில் நம்ம மாடல் கோட் கண்டக்ட் இருக்கும்போது அண்ணா ஆர்மரி மவுண்ட் ரோடில் சரண் பண்ணாராம். பட் திருப்பி 13ஆம் தேதி எலெக்ஷன் முடிச்ச அப்புறம் அவர் வாங்கிட்டார். ஸோ அந்த வெப்பன் அவருடைய பொசிஷனில் இருக்கு.
அந்த கொலையில அரெஸ்ட் ஆனவங்கெல்லாம் உண்மையான குற்றவாளிகளான்னு சொல்லிட்டு அந்த பாட்டாளி மக்கள் தேசிய கட்சிக்காரங்க என்ன சொல்றாங்க, உண்மையான குற்றவாளிகள் இல்ல, வேற ஃபேக்கா.
சி, அந்த அவங்க சொல்கிறாங்கன்னா தட் அவங்களுடைய ஃபீலிங் இருக்குது. பட் நமக்கு லிங்கேஜஸ் விசாரிக்கும் போது இப்போ வருது. அதை தான் நான் சொன்னேன், டீட்டெயில்ஸ் எனக்கு கொஞ்சம் டைம் கொடுங்க, நம்ம டீம் விசாரிச்சுட்டு இருக்கிறாங்க. இது இம்பார்ட்டன்ட் கேஸ் இருக்குது நமக்கு. ஸோ இது சரியான இன்வெஸ்டிகேஷன் பண்ணாதானே நம்ம எண்டு வரைக்கும் கொண்டு போகலாம். ஸோ அப்படி சரியான அக்யூஸ்டு சொல்கிறாங்க. I personally feel நம்ம இன்வெஸ்டிகேஷன் இன்னைக்கு வரைக்கும் இவங்க மேலே தான் பாயிண்ட் பண்ணிகிட்டே இருக்கிறாங்க.
சார், இப்போ அவங்க இறுதி அஞ்சலி செலுத்துறதுக்கு எந்த இடத்த சூஸ் பண்ணியிருக்காங்க?
ஏன்னா மக்கள் பாருங்க, அவங்க வந்து கமிஷனர், நம்ம கார்பரேஷன் கமிஷனர் கேட்க வந்திருந்தாங்க. பட் அவங்க வந்து வேற, அவங்க வந்து எந்த இடத்த சூஸ் பண்ணியிருக்காங்க, எந்த மாதிரியான பாதுகாப்பு ஏற்பாடுகள் நம்ம பண்ணியிருக்காங்க?
சி, இப்போ அவங்க சி இங்கிருந்து அவங்க இப்போ செம்பியம் போலீஸ் ஸ்டேஷன் அந்த பகுதியில் ஒரு Chennai Bandar garden higher secondary school கிரவுண்டில் இங்கேருந்து முதல் போகிறாங்க. பட் அங்கிருந்து கரெக்டாக சரியான பரியல் எங்கே பண்ணணுன்னா இப்போ பேசிகிட்டே இருக்கிறாங்க. மேக்சிமம் நமக்கு கவர்மெண்ட் பரியல் கிரவுண்ட் இருக்குது, அதை தான் நம்ம அனுபவ எடுத்து இருக்கோம். ஸோ எங்கே நமக்கு இந்த மாதிரி பரியல் பண்ணலாம், ஒரு தனியாக இதில் நம்மகிட்ட இப்போ ஒன்றும் தகவல் இல்லை. பட் நிறைய ஆஃபீஸர்ஸை நடுவில் போஸ்ட் பண்ணியிருக்கோம். ஆஃபீஸர்ஸ் சுச்சுவேஷன் பேஸ்டு நமக்கு டிப்ளாய்மெண்ட்டு ஃபுல்லாக வழியில் இருக்குது. காலையில் நீங்கள் பார்த்தீங்க மருத்துவமனையில் நமக்கு என்னென்ன சில பேர் வருவாங்க, அங்கே கொஞ்சம் இமோஷ்னல் இருக்கிறாங்க, அதுக்கு சரியான பாதுகாப்பு கொடுத்தேன். கொஞ்சம் நேரம் பேசின அப்புறம் நம்ம அடிஷ்னல்ஸ் ரெண்டு இருந்தாங்க, டிராஃபிக் என்னவங்க எல்லாம் சரியான பேசிட்டு அப்போ முடிச்சுட்டாங்க. டிராஃபிக் சுச்சுவேஷன் நார்மல் இருக்குது. போகிற வழியில் எல்லாம் சரியான ஏற்பாடு பண்ணியிருக்கோம்.
ஏன்னா இறுதி அஞ்சலியில தான் அதிகமாக இஷ்யூ வரும். இறுதி அஞ்சலியில தான் எப்பவுமே
கியூ பிரான்ச் இருக்கிற இப்போதைக்கு வந்து கியூ பிரான்ச் இருக்கிறது போல
கேட்க விடுவாங்க. இறுதி அஞ்சலியில தான் கண்டிப்பா வந்து ஒரு இஷ்யூஸ் வந்துட்டு இருக்கு சார். அதனால எவ்வளவு பேர் பாதுகாப்பு ஈடுபடுறாங்கன்னு கேட்குறேன்.
இன்னும் அதை தான் சொன்ன நீட் பேஸ்டு. இந்த காலையிலிருந்து நம்ம சுமார் 300 மேலே இருந்தாங்க அந்த நம்ம ராஜீவ் காந்தியில். இது மேலே நமக்கு மேபி இந்த கிரவுண்டில் கேட்டானா, because இந்த government high secondary school ground இருக்குது. ஸோ அங்கே கொஞ்சம் வெளியே நமக்கு ஏற்பாடு பண்ணியிருக்கோம். நடுவில் சில பிக்கெட்ஸ் போட்டிருக்காங்க, கோலத்தூரில், பெரம்பலூரில், செம்பியம், ஒட்டேரி, அயனாவரம், பூந்தமல்லி ஹை ரோடு இந்த பக்கம் கொஞ்சம் ஸ்ட்ராங் பிக்கெட்ஸ் கொடுத்துருக்கோம். ஒரு இடத்துல முக்கியமான இடங்கள் ஜங்ஷனில் அங்கே ஸ்ட்ராங் பிக்கெட்ஸ் இருக்குது.
Sir sir ஏற்கனவே
sir, intelligence 3 வாட்டி அவங்களுக்கு அலர்ட் கொடுத்துருக்கு சார். இன்டெலிஜென்ஸ் 3 வாட்டி அலர்ட் கொடுத்ததா சொல்லி தகவல் வந்திருக்கு சார்.
இன்னும் அப்படி உண்மை இல்லை,
இன்டெலிஜென்ஸ் தகவல் கொடுத்துருக்கா சார்?
அப்படி உண்மை இல்லை.
சார், கியூ பிரான்ச்ல இருக்கிறது போல தலித் சமுதாய தலைவர்களுக்கும் வந்து இது போல தனிப்பட்ட உளவுத்துறை வந்து பிரிக்கிறதுக்கான 10 வருஷமா வந்து திருமாவளவன் சார் வந்து கோரிக்கை கொடுத்துட்டு வந்துட்டு இருக்காங்கன்னு சொல்லப்படுது. தனிப்பட்ட பிரிவுகள் ஏதாவது இது பண்ணப்படுதா?
இன்னும் இப்போ அதை பற்றி எனக்கு டீட்டெயில்ஸ் தெரியாது, எப்படி கேட்டிருக்காங்க. பட் கேஸ் பற்றி என்னட்ட கேட்டேன்னா சில சொல்லிடுறேன், அதை டீட்டெயில்ஸ் எனக்கு இப்போ தெரியுது.
இதுக்கு பொலிட்டிக்கல் பர்சன் லீடர்ஸ் இந்த மாதிரி ஆகுறதுனால.
நோ, பட் இப்போ நீங்கள் பார்த்தீங்க, நம்ம பிடிச்ச அக்யூஸ்டு அந்த பாலு, அவருடைய சொந்த ஒரு பொன்னை ஊர் வெள்ளூர் மாவட்டம். ஸோ அதே மாதிரி மணிவண்ணனுடைய திருவள்ளூர் மாவட்டம், திருமலை உடைய ஊர் பெரம்பூர். ஸோ இதில் தென் மாவட்டங்கள் ஆள் நம்ம பிடிச்ச ஆள் யாருமே தென் மாவட்டங்கள் ஆள் இல்லை.
சார், நம்ம ரெகுலரா வந்து ரவுடிஸ் மானிட்டர் பண்றோம்னு சொல்றோம்.
ஸோ வந்து Arcot Suresh மர்டருக்கு கண்டிப்பா ஒரு ரிட்டாலியேஷன் இருக்கும்ன்றப்போ இந்த ரவுடிஸ் வந்து நம்ம மானிட்டர் பண்ணலையா? வித்தின் ஒன் இயர் வந்து ஏதாவது ஒரு ரிட்டாலியேஷன் இருக்கா நம்ம மானிட்டர் பண்ணலையா?
ஸோ அதை தான் நான் சொல்கிறேன். சி, நம்ம சென்னை சிட்டி பொறுத்த வரைக்கும் நம்ம கேட்டகரி A+, A, B, C, நமக்கு மூணு கேட்டகரிஸ் இருக்கு. ஸோ அந்த கேட்டகரிஸில் நம்ம டோட்டல் கிட்டத்தட்ட 4000 பேர் கிட்ட நம்ம ஆள் நம்ம ரெக்கார்ட்ஸில் இருக்கிறாங்க. அந்த 4000 பேரில் கிட்டத்தட்ட 750 பேர், இதில் 750 பேர் அவங்க ஜெயில்ஸில் இருக்கிறாங்க. இப்போ வெளியே இல்லை, அவங்க உள்ளே இருக்கிறாங்க. அது மேலும் நம்ம குண்டர் சட்டை, அந்த குண்டர் சட்டை கேட்டானா வருடங்கள் 2021ல 409, 22ல 406, 23ல 714. இன்னைக்கு தேதியில 6 மாதங்கள் வரைக்கும் மட்டும் நமக்கு சுமார் 769. ஸோ லாஸ்ட் இயர் நீங்கள் கம்பேர் பண்ணி பார்த்தோன்னா 714ல 769 நம்ம விளக்குகள் போட்டிருக்கோம். டோட்டல் டிடென்ஷன் கடந்த ஓர் ஆண்டிலிருந்து கேட்டானா லாஸ்ட் 1 July 2023 இருந்து 30th June 2024 வரைக்கும் 1192, 1192. கடந்த வருடங்கள் 2019 இருந்து நமக்கு இதுக்கு மேலே 2017 வரைக்கும் எனக்கு கணக்கு இருக்கு. ஒரு இயர்ல, ஒரு வருடங்கள்ல டோட்டல் கணக்கு we have register more than 1192 குண்டர் சட்டர். இதுல சில கேட்டகரிஸ் இருக்கு. இந்த டோட்டல் கேட்டகரி நான் சொல்றேன்னா அதுல ரவுடிகள்ஸ் 666 ரவுடிகள்ஸ் மேலே தான். மீதி நம்ம கோட்பா கேஸ், அந்த ஐடிபியூ கேஸ், ப்ராப்பர்ட்டி அஃபெண்டர்ஸ் இருக்கிறாங்க. இது கணக்கு என்னட்ட இருக்கு. இதை நான் ஷேர் பண்ணணும்னா எல்லார்கிட்ட ஷேர் பண்றேன். இது நமக்கு ஓர் மெத்தட் நம்ம ரவுடிஸ் மேலே நடவடிக்கை எடுக்கிறதுக்கு ஆக்ஷன். இன்னொரு ஆக்ஷன் நம்ம ப்ரிவென்டிவ் டிடென்ஷன் சொல்கிறோம். சட்டத்துக்கு சிஆர்பிசி ஆக்ஷன். ஸோ அதில் நடவடிக்கை கேட்டானா நான் இது அந்த குண்டாஸ் டீட்டெயில் என்கிட்ட வந்துச்சு. கிட்டத்தட்ட 6000 பேரில் 758 பேர் இப்போ ஜெயிலில் இருக்கிறாங்க. அதில் கேட்டகரி ஏ கேட்டகரி டோட்டல் நம்மகிட்ட 64 பேர் இருக்கிறாங்க. அதில் 24 பேர் இப்போது உள்ளே இருக்கிறாங்க, ஜெயில் உள்ளே இருக்கிறாங்க. ஸோ இது மாதிரி டேர் அண்ட் டேக்கோ சிஸ்டத்தில் யாரால நமக்கு தவறான இந்த சுச்சுவேஷனில் வருவாங்கன்னா அவங்கள நடவடிக்கை ப்ரிவென்டிவ் டிசிஷன் பண்ணுறோம். அண்ட் குண்டாஸ் டீட்டெயில் அண்ட் இது டீட்டெயில் இது மேலே நான் சொன்ன we have preventive detention under CrPC section. So அதில் கிட்டத்தட்ட I think அந்த சிஆர்பிசி மட்டும் கொடுங்க, இதில் இல்லை. அதை டீட்டெயில்ஸ் எனக்கு கையில் இருக்குது, நான் கொஞ்ச நேரம் அப்புறம் அதை தர்றேன். இதுதான் நம்ம சிஸ்டம் ரவுடிஸ் மேலே கண்காணிப்பு வச்சுறதுக்கு. ஸோ அதை நீங்கள் பார்த்தோன்னா கடந்த வருடங்களில் இன்னி ஆண்டில் we have done extra work and we are keeping, because elections இருந்தது, மாடல் கோட் ஆஃப் கண்டக்ட் இருக்கும்போது எக்ஸ்ட்ரா எஃபர்ட் பண்ணும்போது இதுதான் இன்னைக்கு நமக்கு கணக்கு. லாஸ்ட் இயர் கணக்கு இருந்து கூடுதல் போயிடுச்சு. ஃபுல் இயர் இன்னைக்கு 6 மந்த்தில் அது அதிகம் பண்ணிட்டோம்.
Taste Daily. Taste the Daily.